நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச முன்னாள் இந்திய பிரதமர் கலாநிதி மன்மோகன் சிங்குக்கு இன்று புதுடெல்லியில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் தலைமையகத்தில் இறுதியஞ்சலி செலுத்தினார். ராஜபக்ச தனது விஜயத்தின் போது இலங்கை சார்பாக இரங்கலை தெரிவித்ததோடு இந்திய இலங்கை உறவுகளை வலுப்படுத்துவதற்கு டாக்டர் சிங்கின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை எடுத்துரைத்தார். முன்னாள் இந்திய தலைவரின் மறைவு ராஜதந்திரம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை வளர்ப்பதில் அவரது முக்கிய பங்குக்காக பிராந்தியம் முழுவதிலும் உள்ள தலைவர்களிடமிருந்து அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமரும் காங்கிரசின் மூத்த தலைவருமான மன்மோகன் சிங்கின் பூத உடல் இன்று காலை எட்டு மணிக்கு அவரது வீட்டிலிருந்து காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு அவரது பூத உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அதன் பின்னர் காலை ஒன்பது முப்பது மணிக்கு காங்கிரஸ் தலைமை அலுவலகத்திலிருந்து மன்மோகன் சிங்கின் இறுதி ஊர்வலம் ஆரம்பமாகியது. இந்த ஊர்வலம் யமுனை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள நிகம்பேத் காட் பகுதியை அடைந்ததும் அங்கு ராணுவ மரியாதையுடன் மன்மோகன் சிங்கின் இறுதி சடங்குகள் நடைபெற்றது. பின்னர் காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் மன்மோகன் சிங்கின் பூத உடல் தகனம் செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி மேஜர் நெவில் வன்னியராஜி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று நான்கு மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். குறித்த தரப்பினர் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை ஈட்டியமை தொடர்பில் விசாரிப்பதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று முன்னிலையாகியிருந்தார். அதன்படி அவர் நேற்று முற்பகல் ஒன்பது முப்பது மணியிலிருந்து பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரையில் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். ஏற்கனவே இரண்டு தடவைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையிலும் அவர் அங்கு முன்னிலையாகவில்லை என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேபோல சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை ஈட்டிய குற்றச்சாட்டு தொடர்பில் விசாரிப்பதற்காக யோசித ராஜபக்சவையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இவரை எதிர்வரும் மூன்றாம் திகதி வரையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணி ஆகிய கட்சிகள் இணைந்து உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமது சின்னத்தில் போட்டியிடுவதற்கு கூட்டமைப்பு எதிர்பார்த்துள்ளதாக தமிழ் மக்கள் முன்னணியின் சிரேஷ்ட உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட அவர், நாங்கள் ஆரம்பத்தில் எஸ் ஜே பியுடன் உரையாடுவோம் மற்றும் பதுளை போன்ற மாவட்டங்களில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கு எத்தனை இடங்களை பெற முடியும் என்பதையும் பார்ப்போம். பிரச்சினை என்னவென்றால் எஸ் ஜே பி தங்களுக்கு சொந்த அமைப்பாளர்களை வேட்பாளர்களாக நிறுத்தும் போக்கை கொண்டுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் எங்கள் கூட்டணி வாய்ப்புகளை இழக்கும் எஸ் ஜே பியின் தலைமையிடமிருந்து சாதகமான பதில் வரவில்லை என்றால் நாங்கள் தனித்து செல்வோம் என தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் பரீட்சை உள்ளிட்ட கல்வி நடவடிக்கைகளுக்காக மாணவர்களிடமிருந்து பணம் வரவிடும் நடவடிக்கை கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை மாகாண ஆளுநரிடம் முன்வைத்ததாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதிகள் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகத்தை நேற்று சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர். இந்த சந்திப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் வடமாகாணத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய ஆசிரியர் இடமாற்றங்கள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக தெரிவித்துள்ளார். Ashwesuma கொடுப்பனவை பெறும் குடும்பங்களுக்கு செலுத்தப்பட வேண்டிய நிலுவைத் தொகையை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேற்படி குடும்பங்களின் வங்கி கணக்குகளில் நிலுவைத் தொகையை வைப்பிலிட உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. Ashwesuma கொடுப்பனவின் முதல் கட்டத்தின் கீழ் இரண்டு லட்சத்தி பன்னிராயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களுக்காக இதுவரையில் செலுத்தப்படாத நிலுவைத் தொகையை வைப்பிலிட உள்ளதாக சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். சந்தையில் முட்டையின் விலை குறைவடைந்துள்ள போதிலும் முட்டை சார்ந்த வெதுவக உற்பத்தி பொருட்களின் விலை தொடர்ந்து அதிகரித்து காணப்படுவதாக நுகர்வோர் குற்றம் சாட்டுகின்றனர். கடந்த காலங்களில் முட்டையின் விலை அதிகரித்தமை முக்கிய பேசுபொருளாக காணப்பட்டது. இதன்படி கடந்த காலங்களில் சந்தையில் முட்டையொன்று அறுபது ரூபாய் தொடக்கம் எழுபது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டது. இதனையடுத்து இந்தியாவிலிருந்து முட்டை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எனினும் தற்போது சந்தையில் மூட்டை ஒன்று இருபத்தி ஐந்து ரூபாய் முதல் முப்பது ரூபாய்க்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுகின்றது. இருந்த போதிலும் இதுவரையில் முட்டை சார்ந்த வெதுவக உற்பத்திகளின் விலைகள் குறைவடையவில்லை என நுகர்வோர் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த விடயம் தொடர்பில் எமது செய்தி சேவை அகில இலங்கை வெதுவக உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் என் கே ஜெயவர்தனவை தொடர்பு கொண்டு வினாவியது. இதற்கு பதிலளித்த அவர், முட்டையின் விலை குறைவடைத்ததன் ஊடாக மாத்திரம் வெதுவக உற்பத்திகளின் விலைகளை குறைக்க முடியாது என தெரிவித்தார். அத்துடன் வெதுவக உற்பத்திகளின் விலை குறைக்கப்பட வேண்டுமாயின் கோதுமை மா மற்றும் எண்ணெய் போன்றவற்றின் விலையும் குறைவடைய வேண்டும் என அகில இலங்கை வெதுவக உரிமையாளரின் சங்கத்தின் தலைவர் என் கே ஜெயவர்தன குறிப்பிட்டார்.
தற்போது யாழ் மாவட்டத்தில் டெங்கு நோயின் தாக்கம் அதிகரித்து வருவதாக மாவட்ட பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் வைத்தியர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவை பணிமனையில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எதிர்வரும் வாரத்தில் யாழ் மாவட்டத்தில் டெங்கு ஒழிப்பு தினங்களாக இரண்டு தினங்கள் பிரகடனப்படுத்தப்பட உள்ளதாகவும் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு அமைச்சின் அதிகாரியாக தோன்றிய நபரொருவர் பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல மற்றும் அமைச்சின் அதிகாரிகளை ஏமாற்றி பதினேழு புதிய கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொண்டு தப்பிச் சென்றுள்ளார். பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல உள்ளூர் தொலைக்காட்சி ஒன்றில் வழங்கிய நேர்காணலின் போது குறிப்பிட்ட நபர் தாம் கடமையை பொறுப்பேற்ற நாளில் அமைச்சின் பல்வேறு திணைக்களங்களுக்கு அழைத்து சென்று தேநீர் விருந்து கூட நடத்தியதாக தெரிவித்தார். இந்நிகழ்வை ஒருங்கிணைத்த ஜனாதிபதி செயலகத்தினால் தான் அனுப்பப்பட்டதாக குறித்த நபர் அமைச்சின் அதிகாரிகளிடம் தெரிவித்ததாக பிரதி அமைச்சர் வட்டகல தெரிவித்தார். பிரதி அமைச்சர் வட்டகல உத்தரவு என கூறி குறித்த நபர் பதினேழு புதிய கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொண்டமை மறுநாள் அமைச்சுக்கு சென்ற போது தெரிய வந்ததாக அவர் கூறினார். விசாரணைக்கு பிறகு அந்த நபர் நிஷா என்ற வெளிநாட்டவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. பீட்டக்கோட்டை பகுதியில் வைத்து ஒன்பது மில்லியன் ரூபாய் லஞ்சம் பெற்ற சம்பவம் தொடர்பில் வர்த்தகர் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இச்சம்பவத்தில் மேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவரும் வர்த்தகர் இருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். மற்றும் ஒரு வர்த்தகரிடம் லஞ்சம் பெறும் போதே இவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் கையகப்படுத்தப்பட்ட வர்த்தகரின் உறவினர் ஒருவரின் காணிக்கான நஷ்டத்தை விரிவுபடுத்துவதற்காக உறுதியளித்து இந்த லஞ்சம் பெற்றுக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. திருவிழா காலங்களில் கொழும்பு நகர பகுதியில் குப்பைகள் அகற்றப்படுவது அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது. நாளாந்தம் நானூற்றி ஐம்பது தொன் குப்பைகள் அகற்றப்படுவதை இம்மாத இறுதிக்குள் ஐநூறு தொன்களாக அதிகரிக்கும் என அதன் மாநகர ஆணையாளர் பாலித நாணயக்காரர் தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த பாலித நாணயக்காரர், பண்டிகை காலம் என்பதால் நமது சராசரி குப்பைகளின் உற்பத்தி ஓரளவு அதிகரித்துள்ளது. பொதுவாக நகரில் தினசரி குப்பை உற்பத்தி நானூற்றி இருபது முதல் நானூற்றி ஐம்பது டன் வரையில் நீடித்து வருகின்றது. ஆனால் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதிக்குள் கொழும்பிற்கு அதிக எண்ணிக்கையில் மக்கள் வருவதால் அந்த அளவு குப்பைகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை அதிகளவிலான உணவுப் பொருட்கள் தூக்கி எறியப்படுவதாலும் அழுகும் குப்பைகளின் அளவு அதிகரித்துள்ளதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் பணிப்பாளர் கலாநிதி அஜித் குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
ரத்னபுரி எஹலியகுடா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புலத்கொலை பிட்டியா பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மாமியார் கொலை செய்யப்பட்டதாக எஹலியகுடா போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குடும்ப தகராறு காரணமாக கொலை செய்யப்பட்டவரின் மருமகனால் இந்த தாக்குதல் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். கொலை செய்யப்பட்டவர்கள் புதல்சிங்கள பிட்டிய எஹலியகுடா பிரதேசத்தில் வசிக்கும் அறுபது வயதுடையவர் ஆவார். சம்பவத்தை அடுத்து சந்தேக நபரான மருமகன் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நீதவான் விசாரணைகளின் பின்னர் சடலம் அவிசாவளை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. தப்பிச் சென்ற சந்தேக நபரை கைது செய்வதற்காக மேலதிக விசாரணைகளை எஹலியகுட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அஜர்பைஜான் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானம் கிரேஸ்னியை நெருங்கிக் கொண்டிருந்த வேளை ஏதோ மோதியது போன்ற ஒரு பாரிய சத்தத்தை கேட்டதாக விமான விபத்தில் உயிர் பிழைத்தவர்கள் தெரிவித்துள்ளனர். இரண்டு பயணிகளும் ஒரு விமான பயணியாளரும் ரைடருக்கு இதனை தெரிவித்துள்ளனர். அஜர்பைஜான் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானம் கஜகஸ்தானில் அவுடாவுக்கு நகரில் தீப்பிடித்து எரிந்து விழுந்து நொறுங்கியதில் முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். இந்த விமானம் ரஷ்யாவின் தென்பகுதிக்கு அருகில் சென்ற பின்னர் தனது பயணப்பாதையை மாற்றியது. தென் ரஷ்யாவிலே உக்ரைனில் ஆளில்லாத விமானங்களுக்கு எதிராக ரஷ்யா அதிகளவில் விமான எதிர்ப்பு தாக்குதலை மேற்கொண்டு வந்துள்ளது.